தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். எனக்கு தேவையில்லாத இடத்துல முடி முளைக்கக்கூடிய பிரச்சனை இருக்குது. அதே போல முகப்பரு பிரச்சனையும் இருக்குது. இந்த ரெண்டுக்குமே ஒரே தீர்வா ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னா, எஸ், நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, காய்ந்த நித்திய மல்லி பூக்கள் நூறு கிராம் அளவு எடுத்துக்கங்க. இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். நித்திய மல்லின்னு கேட்டு வாங்குங்க. ரெண்டாவது வெட்டி வேர், இதுல இருபது கிராம், பயத்தம்பருப்பு நூறு கிராம், பூலாங்கிழங்கு ஐம்பது கிராம். எல்லாத்தையுமே வாங்கிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடரை தண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸ் ஃபுல்லா நீங்க ஃபேஸ் பேக் மாதிரி போடுங்க. இதனால பருக்களும் மறையும், அன்வான்ட் ஹேர் இருந்தா அதுவும் உதிர ஆரம்பிச்சிடும். இதை வாரத்துக்கு ஒரு தடவை தாராளமா செய்யலாம். உங்க வீட்ல யாருக்காவது பேன் தொல்லை பிரச்சனை இருக்குது, அதனால எனக்கும் தலைமுடியில பேன் வந்துரும் அப்படின்னு நீங்க பயந்தீங்கன்னா, ஜாதி மல்லி, துளசி, வேப்ப இலை இந்த மூணையும் அரைச்சு அந்த விழுத ஹேர் மாஸ்க் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்க. இதை நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேன் பிரச்சனையும் வராது. ஏற்கனவே அந்த பேன் தொல்லைகள் இருந்துச்சுன்னா அதுவும் நம்ம தலையை விட்டு போயிடும். சம்மங்கி பூச்செடி உங்க வீட்ல இருக்குன்னா நீங்க வெளியில ஃபேஸ் கிரீம்லாம் தேடி அலைய தேவையே இல்ல. சம்மங்கி பூவோட பால் சேர்த்து சூடு பண்ணி பஞ்சை வச்சு அதை தொட்டு எடுத்து கருவளையம் எடுக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க தடவுனீங்கன்னா எவ்வளோ நாள்பட்ட கருவளையமா இருந்தாலும் சரியாகும். அதே போல கழுத்து கருமை பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பாலை கொஞ்சம் தடவி விட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு குடிச்சிடலாம். ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அதே சம்மங்கி பூவை வச்சு ஒரு ஃபேஸ் பேக் கூட பண்ண முடியும். ஒருவேளை சம்மங்கி பூ இல்லாட்டா கூட காய்ந்த சம்மங்கி பூ வந்து நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த காஞ்ச சம்மங்கி பூல இருநூறு கிராம், அப்புறம் காய்ந்த ரோஜா இதழ்கள்ல நூறு கிராம், இந்த ரெண்டு பூக்களையும் வாங்கி பவுடர் பண்ணிட்டு சலிச்சு வச்சுக்கோங்க. இது ஒரு செம்ம க்ளோயிங் தரக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக்கு. தேவையான அளவு எடுத்துட்டு அது கூட கொஞ்சமா பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்ல அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப க்ளோயிங்கா இருக்கும். நீங்க அவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி ஃபேஷியல் பண்றதை விட இது நல்லாவே பெனிஃபிட் கொடுக்கும். எல்லா ஸ்கின் டோன் உள்ளவங்களுக்குமே செட் ஆகும். ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க பாலுக்கு பதிலா ரோஸ் வாட்டரை யூஸ் பண்ணுங்க, நல்லாவே இருக்கும். ஹேர் கலரிங், ஹேர் டைலாம் ட்ரை பண்றதுக்கு பதிலா ஹெர்பல் ஹென்னா பவுடரை நீங்க ட்ரை பண்றதால நேச்சுரலான ஹேர் கலரும் கிடைக்கும். அதே போல ஹேர் க்ரோத்துக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும். முக்கியமா சைடு எஃபெக்ட்ஸும் எதுவுமே இருக்காது. இந்த வீடியோல ஒரு சூப்பரான ஹென்னா ஹெர்பல் பவுடரை நான் உங்களுக்கு டேக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.